இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட ஒரு அப்பட்டமான பொய். இது வேண்டுமென்றே தவறாக வழிநடத்துவதற்காக, என் மீது சேறு பூசுவதற்காக செய்யப்படுவது. எனக்கு இலங்கை மருத்துவ கவுன்சிலினால் வழங்கப்பட்ட சாட்சி பத்திரங்கள் இருக்கின்றது. நான் மரு இலங்கையில் மருத்துவத்துறை மற்றும் சத்திர சிகிச்சை துறையில் பயிற்சி செய்வதற்கான அனைத்து தகுதியையும் பெற்றிருக்கின்றேன். இதற்கான சான்றிதழ்கள் எனக்கு இருக்கின்றது. இந்த சாட்சி பத்திரங்கள், அத்தாட்சி பத்திரங்கள் ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட வேண்டும். சபாநாயகர் அவர்களே, அது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். நான் அவ்வாறு ஐந்து தடவைகள் அவ்வாறான அத்தாட்சி பத்திரத்தை புதுப்பித்திருக்கின்றேன். நான் கொழும்பு மத்திய மத்திக்காகத்தான் நான் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சிலின் கீழ் நான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். இது ஒவ்வொரு வருடமும் இது புதுப்பிக்கப்பட்டு வருகின்றது. இது சுகாதார அமைச்சுடன் தொடர்பு பட்ட வருடம். இது ஒவ்வொரு வருடமும் புதுப்பிக்கப்பட்டு வருகின்றது. மாகாண சபை அத்தியட்சகர்கள் இதை வந்து சோதிப்பார்கள், என்னுடைய ஆவணங்களை சோதிப்பார்கள், என்னுடைய டிஸ்பென்சரியை சோதனை செய்வார்கள். என்னிடம் ஒரு சிறிய ஆய்வுக்கூடம் இருக்கிறது, அவற்றை அவர்கள் சோதனை செய்வார்கள். அனைத்தும் நான் முறையாகவே நடத்தி சென்றிருக்கின்றேன். பாராளுமன்றத்தில் தேர்தலில் போட்டியிட்டவர்களின் பெயர் தொடர்பான தவறான தகவல்களை வெளியிட்டிருந்தார்கள். சிலருக்கு டாக்டர் என்ற பட்டத்தை வழங்கியிருந்தார்கள். நான் நான் எனது கிளினிக்கு வரும் க கடிதங்கள், முத்திரைகள் எதிலுமே, அட்டைகள், விலாசங்கள் எதிலுமே நான் இந்த தலைப்பை பயன்படுத்துவது இல்லை. எனவே நான் இது குறித்து விளக்கம் அளிக்க விரும்புகின்றேன். நான் இஎன்டி சர்ஜரியில் ஒரு விசேட டிப்ளோமாவை பெற்றிருக்கின்றேன். நான் அதன் பின்னர் பல பயிற்சிகளை பெற்றிருக்கின்றேன். நான் தற்போது தவறான போலியான பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அது சமூக வலைதளங்களில் பரவலாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே நான் ஒரு விசேட நிபுணத்துவமுடைய வைத்தியர் என்று கூறுவதாகவும் சமூக வலைதளங்களில் செய்தி வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது பல கட்சியினர் பாராளுமன்றத்தில் தேர்தலில் போட்டியிட்டவர்களின் பெயர் தொடர்பான தவறான தகவல்களை வெளியிட்டிருந்தார்கள். சிலருக்கு டாக்டர் என்ற பட்டத்தை வழங்கியிருந்தார்கள். நான் நான் எனது கிளினிக்கு வரும் க கடிதங்கள், முத்திரைகள் எதிலுமே, அட்டைகள், விலாசங்கள் எதிலுமே நான் இந்த தலைப்பை பயன்படுத்துவது இல்லை.
இது நான் கொழும்புக்காக போட்டியிட்ட ஒரு வேட்பாளராக இருக்கின்றேன். நான் அப்பொழுது வழங்கிய அனைத்து பத்திரங்களிலும் இந்த தலைப்பை பயன்படுத்தியிருக்கவில்லை. எனினும் சில பத்திரங்களில் அவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கலாம். எவ்வாறாயினும் நான் எனது அரசியல் கூட்டங்களில், அது பெரிய கூட்டமாக இருக்கலாம், சிறிய கூட்டமாக இருந்தாலும், நான் என்னை அறிமுகப்படுத்தும் போது நான் இவ்வாறான தலைப்புகளுடன் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளவில்லை. எனவே நான் இது குறித்து விளக்கம் அளிக்க விரும்புகின்றேன். நான் இஎன்டி சர்ஜரியில் ஒரு விசேட டிப்ளோமாவை பெற்றிருக்கின்றேன். நான் அதன் பின்னர் பல பயிற்சிகளை பெற்றிருக்கின்றேன்.
Doctors a course of study and award them
இதற்காக வைத்தியர் தெரிவு செய்யப்பட்ட வைத்தியர்கள் மற்றும் அந்த துறைக்கான டிப்ளோமா பட்டதாரியாக நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். இதற்கான ஆதார வைத்தியசாலைகளில் நான் நியமிக்கப்பட்டிருந்தேன்.
recruit doctors for training under
அப்பொழுது விசேட துறைகளில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் பயிற்சிகளுக்காக வைத்தியசாலைகளில் ஈடுபட்டார்கள்.
laryngo-otorhinology and even anesthetists
anaesthesia உள்ளிட்ட சில விடயங்களில் நான் டிப்ளோமா பெற்றிருந்தேன்.
consultants.
அவ்வாறான பதவிகளுக்கு வெற்றிடம் நிலவும் இடங்களுக்கு வைத்தியர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அப்பொழுது நான் ஒரு சுகாதார அமைச்சால் நடத்தப்பட்ட போட்டி பரீட்சையில் தேர்ச்சி அதன் பின்னர் தான் நான் நியமிக்கப்பட்டேன்.
Surgeon in Nuwara Eliya.
நான் நுவரெலியாவில் இஎன்டி சர்ஜனாக நியமிக்கப்பட்டிருந்தேன். அங்கே தோட்ட மக்களுக்காக பாரிய சேவைகளை ஆற்றியிருந்தோம். அவர்கள் இந்த நாட்டின் பொருளாதாரத்தின் முக்கிய முதுகெலும்பாக இருக்கின்றார்கள். எனினும் அவர்கள் சுகாதார ரீதியாக பாரிய சிக்கல்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் முகம் கொடுத்து வருகின்றார்கள். நாம் அவர்களது உயிர்களை பாதுகாப்பதற்காக, வாழ்க்கைக்காக போராடுபவர்களுக்காக பல சிகிச்சைகளை மேற்கொண்டிருந்தோம்.
Tracheostomies, what an important surgical procedure.
நாங்கள் முக்கியமான பல சத்திர சிகிச்சைகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அவ்வாறு இல்லாவிட்டிருந்தால் அங்கு பாரிய உயிரிழப்புகளை
All the way to Peradeniya.
எதிர்கொள்ள நேரிட்டிருக்கும்.
No time for such
பல நோயாளர்களை வேறு வைத்தியசாலைக்கு இடம் மாற்ற வேண்டிய நிலைமை ஏற்பட்ட போதும் அவ்வாறான வசதிகள் அங்கு இருக்கவில்லை.
decision at that time.
எனவே
Such speciality
அவ்வாறான நிபுணத்துவம் பெற்றவர்களை அங்கே நியமிக்க வேண்டிய நிலைமை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருந்தது. அவ்வாறு தான் எனது இறுதி பதவியை நான் அங்கே வகித்திருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல்
brought in regulation.
Sri Lanka medical council ஒரு புதிய
Identified myself As an E N T surgeon,
நியமனத்தை கொண்டிருந்தது.
however, in Nuwara Eliya, you
எவ்வாறாயினும் நுவரெலியா பற்றி உங்களால்
when I walk in, they address
எதிர்பார்த்திருக்கும் போது உங்களுக்கு தெரியும், நான் அங்கே செய்யும் போது அவர்கள் என்னை இஎன்டி சர்ஜன் என்று தான் கூப்பிடுவார்கள். உங்களால் அதை கற்பனை செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் குழந்தை பராமரிப்பு சேவையில் உள்ள வைத்தியர்கள் கூட பீடியாட்ரிஷியன்ஸ் என்று தான் அழைக்கப்படுவார்கள். எனினும் என்னை அவ்வாறு அழைக்குமாறு நான் அவர்களிடம் கோரவில்லை. அவர்கள் இஎன்டி சர்ஜன் என்று அழைத்தார்கள். அது அவர்களுடைய இயல்பு. அதைத்தான் நான் இங்கே விளக்கமாக கூற விரும்புகின்றேன். அக்காலத்திலிருந்து என்னை அறிந்தவர்களுக்கு என்னை பற்றி நன்றாக தெரியும்.
Nothing to do with it.
அந்த பதவியை வைத்து இந்த பொது தேர்தலில் ஒரு வேட்பாளராக என்னால் எதுவும் செய்திருக்க முடியாது. நான் அதை பயன்படுத்தி போட்டியில் ஈடுபடவில்லை. எந்த ஒரு பத்திரத்திலும் நான் அவ்வாறான ஒரு தலைப்பை பயன்படுத்தப்படவில்லை.
And that I'm not a doctor. I categorically say that this claim is blatant.
இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட ஒரு அப்பட்டமான போய். இது வேணுமென்றே தவறாக வழிநடத்துவதற்காக, என் மீது சேறு பூசுவதற்காக செய்யப்படுவது. எனக்கு இலங்கை மருத்துவ கவுன்சிலினால் வழங்கப்பட்ட சாட்சி பத்திரங்கள் இருக்கின்றது.
Practice medicine and
நான் மரு இலங்கையில் மருத்துவத்துறை மற்றும் சத்திர சிகிச்சை துறையில் பயிற்சி செய்வதற்கான அனைத்து தகுதியையும் பெற்றிருக்கின்றேன். இதற்கான சான்றிதழ்கள் எனக்கு இருக்கின்றது. இந்த சாட்சி பத்திரங்கள், அத்தாட்சி பத்திரங்கள் ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட வேண்டும். சபாநாயகர் அவர்களே, அது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். நான் அவ்வாறு ஐந்து தடவைகள் அவ்வாறான அத்தாட்சி பத்திரத்தை புதுப்பித்திருக்கின்றேன்.
registered in Colombo
நான் கொழும்பு மத்திய மத்திக்காகத்தான் நான் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சிலின் கீழ் நான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். இது ஒவ்வொரு வருடமும் இது புதுப்பிக்கப்பட்டு வருகின்றது.
attached to the Ministry of
இது சுகாதார அமைச்சுடன் தொடர்பு பட்ட வருடம். இது ஒவ்வொரு வருடமும் புதுப்பிக்கப்பட்டு வருகின்றது. மாகாண சபை அத்தியட்சகர்கள் இதை வந்து சோதிப்பார்கள், என்னுடைய ஆவணங்களை சோதிப்பார்கள், என்னுடைய டிஸ்பென்சரியை சோதனை செய்வார்கள். என்னிடம் ஒரு சிறிய ஆய்வுக்கூடம் இருக்கிறது, அவற்றை அவர்கள் சோதனை செய்வார்கள். அனைத்தும் நான் முறையாகவே நடத்தி சென்று சென்றிருக்கின்றேன். நான் தொழில்முறை சார்ந்த விதத்தில் வெளிப்படையாக நேர்மையான முறையில் தான் என்னுடைய மருத்துவத்துறையை முன்னெடுத்து செல்கின்றேன். இறுதியாக கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த விடயம் தொடர்பில் பேசுவதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கியமைக்காக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இது வேணுமென்று செய்யப்படும் ஒரு அப்பட்டமான போலி பிரச்சாரம். கௌரவ சபாநாயகர் அவர்களே, எமக்கு பாரிய சவால்கள் இருக்கின்றது.
Our collective focus
எமது கூட்டான ஒரு தீர்மானம் தான் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியை முன்னெடுத்து செல்வது மட்டுமே என்பதை கூறக்கொள்ள விரும்புகின்றேன்.
progress and
நன்றி.